விருத்தாசலம் அருகே மங்கலம்பேட்டை பேரூராட்சியில் மக்களுடன் முதல்வர் திட்டம் முகாம் நடைபெற்றது. தமிழகம் முழுவதும் பல்வேறு அரசு துறைகளை ஒன்றிணைத்து மக்களிடம் முதல்வர் முகாமினை தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தொடங்கி வைத்தார். மக்களிடமிருந்து வாங்கப்படும் மனுக்கள் மீது முப்பது நாட்களுக்குள் நடவடிக்கை எடுக்கும் வகையில் இந்த திட்டம் செயல்படுத்தப்பட்டு தமிழகம் முழுவதும் நடைபெற்று வருகிறது. இந்நிலையில் கடலூர் மாவட்டம் விருத்தாசலம் அருகே மங்கலம்பேட்டையில் மக்களுடன் முதல்வர் முகாம் இன்று நடைபெற்றது. தமிழக தொழிலாளர் நலன் மற்றும் திறன் மேம்பாட்டுத்துறை அமைச்சர் சி வே கணேசன் பொதுமக்களிடமிருந்து மனுக்களை பெற்று முகாமினை தொடங்கி வைத்தார். இந்த நிகழ்ச்சியில் விருத்தாசலம் சட்டமன்ற உறுப்பினர் எம் ஆர் ராதாகிருஷ்ணன், விருத்தாசலம் வருவாய் கோட்டாட்சியர் சையது மெஹமூத், மங்கலம்பேட்டை பேரூராட்சி மன்ற தலைவர் சம்சாத் பாரி இப்ராஹிம், மாவட்ட வர்த்தக அணி அமைப்பாளர் மலர் சேகர், விருத்தாசலம் மேற்கொன்றிய செயலாளர் வேல்முருகன், மங்கலம்பேட்டை நகர அவைத் தலைவர் முகமது யூசுப், நகர பொருளாளர் வெற்றிலை சேட்டு, ஒன்றிய பிரதிநிதிகள் கோமணி, டைலர் கணேசன் உள்ளிட்ட திமுக நகர ஒன்றிய நிர்வாகிகள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். காவல்துறை, வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மைத்துறை, எரிசக்தி துறை, மாற்றுத்திறனாளிகள் நலத்துறை உள்ளிட்ட பல்வேறு துறை அரசு அதிகாரிகள் மற்றும் ஊழியர்கள் கலந்து கொண்டு மங்கலம்பேட்டை பேரூராட்சிக்குட்பட்ட அனைத்து வார்டுகளிலும் இருந்து வந்திருந்த பொதுமக்களிடமிருந்து கோரிக்கை மனுக்களை அரசு ஊழியர்கள் பெற்றுக் கொண்டனர்.
கூட பெண்ணாடத்துல அன்றைக்கே கொடுத்தோம், அன்னைக்கே கொடுத்தோம். விருத்தாசலத்தை கொடுத்தா அன்னைக்கே கொடுத்துருக்கோம். மங்களம்பேட்டையிலும் கொடுத்திருந்தீங்கன்னா உடனடியாக இன்றைக்கே அதற்கான உத்தரவை வழங்குவதற்குரிய நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் என்பதை நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகின்றேன். இது போன்றுதான் நகரத்துல, பேரூராட்சியில, நகராட்சியில, மாநகராட்சியில எங்கெல்லாம் மக்கள் இது மாதிரி அல்லல் பட்டு இருக்காங்களோ இதெல்லாம் உடனடியாக நிறைவேற்ற வேண்டும் என்று மண்பு முதலமைச்சருடைய அனுமதியோடு பணிவோடு சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். யாரெல்லாம் தாய்மார்கள் கறவை மாடு வேணும்னு சொல்றீங்களோ சொல்லுங்க. ஐநூறு பேருக்கு நான் பதினஞ்சு நாள்ல வாங்கி தரேன். ஐநூறு பேருக்கு வாங்கி தரேன். மனு கொண்டாந்து கொடுங்க. யாருக்கெல்லாம் விளிம்பு நிலையில வாழ்க்கையில முன்னேற்றம் அடைய முடியாம இருக்கிறாங்களோ சொன்னீங்கன்னா அதுக்காக அதை கடன் தரேன்னு சொல்லி போர்டு போட்டு கூப்பிடுறோம். அரசாங்கம் என்ன செஞ்சுன்னு சொல்றீங்களே, அரசாங்கத்துக்கு நம்முடைய முதலமைச்சர் போர்டு போட்டு வாங்க உங்களை செஞ்சு தரோம். நாங்க நீங்க கேட்டீங்களா? அதெல்லாம் இல்ல, நம்ம முதலமைச்சரே இப்படி ஒரு திட்டத்தை உருவாக்கி தூங்கும் போது உட்கார்ந்து இருக்கும்போது சிந்திச்சு இந்த திட்டத்தை கொண்டாந்துருக்காரு. கூட்டுறவுத்துறையின் சார்பா ஐம்பதாயிரம் ரூபாய் ஒரு மாடு கறவை மாடு வாங்கினா ஒரு குடும்பத்தை வளர்க்க முடியும். இது பால் கறந்து.